11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று வடநெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுரங்கம் என்பவர் தொடர்ந்த வழக்கை இன்று சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து மாநாடு நடத்துவதற்கு தடையில்லை என்று உத்தரவிட்டிருக்கிறது. இந்த மாநாடு தொடர்பாக நாங்கள் முறையான அனுமதியை பெற்று மாநாடு நடத்துவதற்கான தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு கடந்த 5ஆம் தேதி அனுமதி வழங்கிய காவல்துறை 42 நிபந்தனைகளுடன் இந்த மாநாட்டை நடத்துவதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறது. எனவே இதற்கான முழுமையான ஏற்பாடுகள் செய்திருக்கக்கூடிய வேளையில் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை இன்று உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. திட்டமிட்டபடி வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கிறது. கோலாகலமாக நடைபெறக்கூடிய அந்த மாநாடு 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய மாநாடு என்பதனால் பெரும் எதிர்பார்ப்போடு ஏராளமானவர்கள் தமிழகம் முழுவதிலிருந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் பெருமளவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், பல மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், பிற சமூகங்களுக்கும் அவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப உரிய உள்ஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று ஒரு நல்ல நோக்கத்திற்காக நடத்தக்கூடிய இந்த மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறும்.
உங்கள் தரப்புல என்ன வாதங்கள் வைக்கப்பட்டது? அரசு தரப்புல என்ன பதில் வாதங்கள்?
அரசு தரப்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடியது, இந்த வழக்கிற்கு தள்ளுபடி செய்ய வேண்டும், இந்த வழக்கில் அனுமதி வழங்குவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் இதற்கு முன்பாகவே அரசு அனுமதி வழங்கிவிட்டது. எனவே இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அரசு தரப்பில் ஆணித்தரமாக அவர்கள் வாதிட்டார்கள். அதேபோன்று 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு சமீபத்தில் திருவண்ணாமலையில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளி விவசாயிகள் மாநாடு, கும்பகோணத்தில் நடைபெற்ற வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு, இவையெல்லாம் அமைதியாக நடந்திருக்கிறது. அதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாநாட்டில் அமைதியாக எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் நடைபெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் மிக கவனமாக இந்த மாநாட்டிற்கு வர வேண்டும், அமைதியோடு இந்த மாநாட்டை நடத்த வேண்டும், எந்த சிறு அசம்பாவிதமும் இல்லாமல் இந்த மாநாடு நடக்க அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையையும் எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு அவர் வழங்கியிருக்கிறார். எனவே இந்த மாநாடு நிச்சயமாக எதிர்காலத்தில் பெருமளவில் பேசக்கூடிய ஒரு மாநாடாக.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.